Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நம்ம ஒரு பவர்ஃபுல்லான ஜெபத்தை நம்ம ஏறெடுக்க போறோங்க. அடுத்து வருகிற இந்த ஏழு நாட்கள் உங்களுடைய அற்புதங்களின் நாட்கள். இந்த அற்புதங்களை பெறுகிறதற்காக ஏழு நாட்களும் அற்புதங்களை பெறுகிறதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த மாதத்துல உங்களுடைய ஏக்கங்கள் எல்லாம் நிறைவேறும், உங்களுக்கான அற்புதங்கள் நடக்கும். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த மாதம் உங்களுக்கு பிரச்சனைகளை சுமந்து கொண்டு நடக்க வேண்டிய மாதம் அல்ல. இது நீங்க காத்திருக்கக்கூடிய மாதம் அல்ல. உங்களுடைய காத்திருப்புகள் எல்லாம் முடிவுக்கு வருகிற மாதம். தாமதங்கள் எல்லாம் உடைக்கப்படுகிற மாதம். எப்போ எப்போ ஆண்டவரே நீங்க எனக்கு ஒரு அற்புதம் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்த கேள்விகளுக்கு மாறாக இப்போது என்று அது மாறுகிற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. எஸ்பெஷலி இந்த செவன் டேஸ் உங்களுக்கு அப்படி இருக்க போகுதுங்க. பரிசுத்த ஆவியானவர் தெளிவா சொல்றாரு, இந்த ஏழு நாட்கள்ல நான் செய்ய போறத ஏழு ஆண்டுகளா நீ எதிர்பார்த்துட்டு இருந்தீல்ல, அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகளாக எதிர்பார்த்துட்டு இருந்தீல்ல, நீ எதிர்பார்த்த காரியங்கள்ல நான் இந்த ஏழு நாட்களில் உனக்கு அற்புதத்தை செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள சிலர் கடன் தீரணும்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணிட்டு காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. திருமண தடைகள் எல்லாம் நீங்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கலாம். அல்லது உடல் நலத்திற்காக, சரீரத்தில் பூரண சுகம், பலன், ஆரோக்கியம் எழும்புவதற்காக நீங்க காத்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய வேலை, பிசினஸ், விசா, அதே போல மற்ற எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்காக நீங்க காத்துட்டு இருக்கலாம். அல்லது உங்களுடைய சமாதானத்திற்காக, குடும்பம் ஒன்றாய் இணைவதற்காக, கணவன் மனைவி ஒன்றாய் இணைவதற்காக நீங்க காத்துட்டு இருக்கலாம். நீங்க விடுதலையை பெற்றுக்கொள்ளுகிறதற்காக, பரிபூரண சுகத்தை பெற்றுக்கொள்ளுகிறதற்காக, பில்லி சூனிய கட்டுக்கள் எல்லாம் உடைக்கப்படுவதற்காக, உங்களுடைய சபை வளர்ச்சிக்காக, ஊழியத்தின் வளர்ச்சிக்காக, அழைப்பை நோக்கி முன்னோக்கி ஓடுகிறதற்காக, இப்படி பல காரியங்களுக்காக நீண்ட நாட்களா நீங்க ஜெபிச்சு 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 ரொம்ப டயர்டாய் போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், இந்த ஜெபம் ஒரு சாதாரண ஜெபம் அல்ல, இது ஒரு prayer of momentum என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த சீசன் உனக்கு இந்த prayer of momentum மூலமாக ஏராளமான அற்புதங்கள் நடக்கப் போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, ஆமோஸின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம், உழுகிறவன் அறுக்கிறவனையும் திராட்சை பழங்களை ஆலையாடுகிறவன் விதைக்கிறவனையும் தொடர்ந்து பிடித்து பர்வதங்கள் திராட்சரசமாய் வழிகிறதும் மேடுகளெல்லாம் நாட்கள் வரும்னு ஆண்டவர் சொல்றாருங்க. அந்த நாட்கள் தான் இந்த ஏழு நாட்கள். இந்த நாட்களில் உங்களுக்கான அற்புதங்கள் கடந்து வருகிறது. விசுவாசத்தோடு கூட என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். உழுகிறவன் அறுக்கிறவன அப்படின்னா அடுத்தடுத்த சீசன்ங்க. உழுகிறான், அடுத்தது அறுக்கிறான், அடுத்தது அதை அறுத்து முடிச்சுட்டு அடுத்தது திராட்சை பழங்களை நடுறான். அந்த திராட்சை பழங்களும் அப்படியே ஆலைக்கு கடந்து வருது. அடுத்தது தொடர்ந்து விதைக்கிறான். இப்படி தொடர்ந்து என்ன நடக்குதுன்னா ஒரு சைக்கிள் ஆஃப் ஹார்வெஸ்ட் நடந்துகிட்டே இருக்குதுங்க. அவன் விதைக்கிறதும் அறுக்கிறதும் அப்படியே தொடர்ந்து ஒரு சீசன் முடிவடையாம, ஒரு சீசன் முடியறதுக்கு முன்னாடி அடுத்த ஆசீர்வாதம், அடுத்த ஆசீர்வாதம், அடுத்த ஆசீர்வாதம், ஒண்ணு முடியறதுக்கு முன்னாடி அடுத்த அற்புதம்னு சொல்லி ஆரம்பிக்குது பாத்தீங்களா? அதைத்தான் ஆண்டவர் ஆமோஸ் ஒன்பது பதிமூணுல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. இயேசுவின் நாமத்தினாலே இந்த தீர்க்க தரிசனம் உனக்கு சொந்தமானது. உன்னுடைய காரியங்கள்ல அடுத்தடுத்து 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 இந்த ஏழு நாட்கள் ஆசீர்வாதங்கள் கடந்து வருகிறது. இந்த மாதத்தில் உங்களுக்கு அடுத்தடுத்த அடுத்தடுத்த ஆசீர்வாதங்கள் கடந்து வருகிறது. ஆண்டவரே, என் காத்திருப்பின் நாட்கள் முடிந்தது, என்னுடைய அற்புதத்தின் நாட்கள் ஆரம்பித்து விட்டது, அல்லேலூயான்னு சொல்லி நீங்க துதித்து கொண்டு சத்தமிட்டு கொண்டே இருங்கள். ஆண்டவரை உயர்த்தி மகிமைப்படுத்திக் கொண்டே இருங்கள். அடுத்தடுத்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வருகிறது மகனே, அடுத்தடுத்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வருகிறது மகளே. அதை மட்டும் நீங்க மறந்து போயிடாதீங்க. நீங்க ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய பேர் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்தி இன்னும் பலருக்கு இந்த பிரேயர்ஸை நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. அப்பதான் புதிய வல்லமையான ஜபங்களையும் சத்தியங்களையும் நீங்க தவறாமல் பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப நாம ஜெபம் பண்ணலாம். என்னோடு கூட இணைந்து கொண்டு, என்னுடைய விசுவாசத்தோடு இணைந்து கொண்டு இந்த தீர்க்க தரிசன ஜபத்தை நீங்க ஏறிடுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்கிறத நீங்க பாப்பீங்க. Thank you Lord. நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள்னு நீங்க சொல்லி இருக்கிறீங்களே, நாங்க விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதத்தின் இந்த ஆரம்ப நாட்களிலேயே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடு கூட ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் கடந்து வந்து நிற்கிறார்கள் ஆண்டவரே. சங்கீதத்தின் புத்தகம் அறுபத்தி ஐந்து பதினொன்றுல நீங்க சொல்லி இருக்கீங்க, வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறதுன்னு நீங்க சொல்லி இருக்கீங்க ஆண்டவரே. அப்பா வருஷத்தை முடிவுலதான் நீங்க நன்மையால் முடிசூட்டுகிற தேவன் அல்ல, வருஷத்தின் ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் நீர் நன்மையினால் முடிசூட்டுகிற தேவன் ஆண்டவரே. எங்கள் எதிர்பார்ப்பின் அளவே எங்கள் ஆசீர்வாதத்தின் அளவு என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே விசுவாசத்தோடு கூட இப்பொழுது ஆண்டவரே வருஷத்தின் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் ஒவ்வொரு நாளும் இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளும் உம்முடைய நன்மை அருமை பிள்ளைகளுக்கு கடந்து வருகிறது என்று நாங்கள் விசுவாசத்தோடு கூட இப்பொழுது பேசுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகளுடைய கோணலான பாதைகள் எல்லாம் நேராகி கரடானவைகள் எல்லாம் சமமாகி ஆண்டவரே அருமை பிள்ளைகளுடைய பாதைகள் நெய்யாய் பொழிகிறது.
வாழ்நாளெல்லாம் ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்கிறார்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தாவே, நீர் செய்கிற பலத்த கிரியைகளுக்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதம் ஆண்டவரே அப்பா, சோர்வு அல்ல, இயேசுவின் நாமத்தினாலே சாட்சிகள் உண்டாகிறது என்று சொல்லுகிறோம். கண்ணீர்களோ வேதனைகளோ அல்ல, கொண்டாட்டமும் சந்தோஷமுமே காணப்படுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். தாமதத்திற்கு மாறாக திடீர் திருப்பங்கள் உண்டாகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். பிரேக் த்ரூ உண்டாகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே ஆண்டவரே, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல டிவைன் பிரேக் த்ரூ உண்டாகிறது என்று சொல்லுகிறோம். டிவைன் என்கவுண்டர் உண்டாகிறது என்று சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தில் இந்த ஏழு நாட்களில் கர்த்தர் செய்ய போகிற அற்புதங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே சரீரத்தில் அற்புதங்கள் நடைபெறுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா வியாதிகள், எல்லா பலகீனங்கள், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் காணப்படுகிற வெவ்வேறு நாமத்தையுடைய எல்லா வியாதிகளுக்கும் மேலாக இயேசு என்னும் நாமத்தை உயர்த்துகிறோம். இயேசு என்னும் நாமத்தை எல்லா வலிகளுக்கும் மேலாக உயர்த்துகிறோம். எல்லா விதமான ஆண்டவரே மெடிக்கல்லாம் தீர்க்க முடியாத வியாதிகள், சுகமடையாத வியாதிகள் எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசு என்னும் நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது ஆண்டவரே அந்த வியாதி, அந்த பலகீனங்களின் எல்லா விதமான வல்லமைகளையும் நாங்கள் உடைக்கிறோம். அதற்கு பின்னாக இருக்கக்கூடிய ஆவிகளின் கிரியைகளை கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் சரீரத்தில் சுகத்தை நாங்கள் கட்டவிழ்க்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே பொருளாதாரத்தில் விடுதலையை நான் இப்பொழுது சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே கடன் ஆவிகளை, நஷ்டத்தின் ஆவிகளை, குறைச்சலின் ஆவிகளை, இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே வீண் விரயங்களின் ஆவிகளை, இயேசுவின் நாமத்தினாலே பொருளாதார தடைகளின் ஆவிகளை இப்பொழுது நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். அந்த தடைகளும் போராட்டங்களும் விலகுவதாக. பொருளாதாரத்தில் இப்பொழுது ஒரு பெரிய விடுதலை கடந்து வருவதாக, செழிப்பு கடந்து வருவதாக. வேலை, அதே நேரத்தில் தொழில காணப்படுகிற தடைகளை உடைக்கிறேன். வேலை கிடைக்கலங்கிற சூழ்நிலைகளை உடைக்கிறேன். தொழில இருக்கக்கூடிய மந்த நிலைகளை நான் உடைக்கிறேன். வருமானம் பத்தல அப்படிங்கிற சூழ்நிலைகளை நான் உடைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே வேலையிலும் தொழிலிலும் இப்பொழுது ஒரு மிகப்பெரிய உயர்வு கடந்து வருவதாக. உயர்வின் அபிஷேகத்தை நான் கட்டவிழ்க்கிறேன். I release the favor of God in job and also in business, Lord. இயேசுவின் நாமத்தினாலே எல்லாவற்றிலும் உயர்வு கடந்து வருவதாக. கிரேட் எக்ஸால்டேஷன் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே மிகப்பெரிய அளவில் இந்த ஏழு நாட்கள்ல ஆண்டவரே ஒரு உயர்வை காணட்டும். இந்த மாதத்தில் ஒரு உயர்வை காணட்டும். இந்த வருடத்தில் ஒரு உயர்வை காணட்டும். திருமண தடைகள் உடைக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே திருமணம் ஆகலையேன்னு சொல்லிட்டு மனமுடைந்து போயிருக்கக்கூடிய பிள்ளைகள், பெற்றோர்களை உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ரைட் பேர் உண்டாகிறதை தடுக்கிற எல்லா தடைகளையும் நாங்கள் உடைக்கிறோம். சத்துருவின் ஆளுகையை கிரியைகளை கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே திருமண தடைகள் உடைக்கப்பட்டு ஆண்டவரே இமீடியட்டா மேரேஜ் செட்டில் ஆவதாக. கர்த்தர் அதிசயிக்கத்தக்க விதத்தில் அருமை பிள்ளைகளுக்கு திருமண காரியங்களை வாய்க்க பண்ணுகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே கற்பத்தை அடைக்கிற பொல்லாத பிசாசின் கிரியைகளை அழிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே மெடிக்கலி பிசிக்கலி ஆண்டவரே இவர்களுடைய சரீரம் ஆண்டவரே சகோதரனுடைய சகோதரியினுடைய சரீரம் ஃபிட் ஆவதாக என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே கற்பம் திறக்கப்படுவதாக, கன்சீவ் ஆகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே பிள்ளைகளின் ஆசீர்வாதத்தை நான் கட்டவிழ்க்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகளுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக. அவர்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற தாறுமாறுகள், குணாதிசய கோளாறுகள், ஆண்டவரே எல்லா விதமான பாவங்கள், எல்லா விதமான போராட்டங்கள், வாழ்க்கை சார்ந்த ஆவிக்குரிய வாழ்க்கை சார்ந்த பிரச்சனைகளை கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். அவற்றில் ஆசீர்வாதங்களை நான் கட்டவிழ்க்கிறேன். சமாதானம் இல்லையே என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்கு இப்பொழுது குடும்ப சமாதானத்தை நான் கட்டவிழ்க்கிறேன். பிரிந்திருக்கிற குடும்பங்கள் ஒன்றாய் இணைகிறது. பிரிந்திருக்கிற குடும்பங்கள் ஒன்றாய் இணைகிறது. இந்த ஏழு நாட்களில் அற்புதங்கள் நடக்கிறது. பிரிந்திருக்கிற குடும்பங்கள் ஒன்றாய் இணைகிறது. குடும்பத்தில் சமாதானம் பெருகுகிறது. மன அழுத்தத்தில், பயத்தில், குழப்பத்தில் வாழ்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுது எல்லா மன அழுத்தங்கள், குழப்பங்கள், பயங்கள், அவிசுவாசங்கள், சந்தேகங்களை உண்டு பண்ணுகிற ஆவிகளின் கிரியைகளை கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். அவை விலகுவதாக. பில்லி சூனிய கட்டுக்களை உடைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே எல்லா ஏவல், பில்லி சூனியம், மந்திரவாதத்தின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக. ஒரு பூரண விடுதலை கடந்து வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே. சட்ட பிரச்சனைகள், அவர்களுக்கு கிடைக்க வேண்டியதான ஆவணங்களின் பிரச்சனைகள், விசா பிரச்சனைகள், அதே போல கோர்ட் பிரச்சனைகள், இவை எல்லாவற்றையும் இப்பொழுது உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இவற்றில் இப்பொழுது ஒரு தீர்வு கடந்து வருகிறது. நீண்ட நாட்களாய் இழுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தீர்ப்புகள், வரவேண்டியதான பணங்கள், வரவேண்டியதான ஆசீர்வாதங்கள், வரவேண்டியதான சொத்துக்கள் கடந்து வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே. வாங்கப்பட வேண்டிய சொத்துக்கள், வாங்கப்பட வேண்டிய வீடு வாங்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. அதே போல விற்கப்பட வேண்டிய வீடுகள், விற்கப்பட வேண்டிய நிலங்கள் விற்கப்படுவதாக, தோட்டங்கள் விற்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே ஆண்டவரே அருமை பிள்ளைகள் பொருளாதாரத்தில் பெருகுகிறதற்கு விரோதமான சகல தடைகளும் உடைக்கப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே. நாங்கள் இப்பொழுது ஜெபித்த ஒவ்வொரு காரியத்திலும் தேவனுடைய பலத்த கரமாகிய பரிசுத்த ஆவியானவர் எழும்பினதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது எழுந்தருளுவாராக. கர்த்தர் எழுந்தருளுவாராக. சத்துருக்கள் சிதறுண்டு போவார்களாக. கர்த்தர் எழுந்தருளுவாராக. சத்துருக்கள் சிதறுண்டு போவார்களாக.
ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி மூணு பத்தொன்பதின் படி இப்பொழுது அருமை பிள்ளைகளுக்கு புதிய காரியம் இப்பொழுது நடைபெறுவதாக, புதிய காரியம் இப்பொழுது நடைபெறுவதாக, இவர்கள் எதிர்பார்த்திருக்கிற சகல பகுதிகளிலும் புதிய காரியம் இப்பொழுது நடைபெறுவதாக, இப்பொழுதே நடைபெறுகிறது, அது இப்பொழுதே தோன்றுகிறது. நீர் அதை ஆண்டவரே சொல்லி இருக்கிறீர், அதனால் அவை நடக்கிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியில் ஆறுகளையும் உண்டு பண்ணுகிற தேவன் அதிசயிக்கத்தக்க விதத்துல அருமை பிள்ளைகளுக்கான ஆசீர்வாதத்திற்கான வழியை உண்டாக்கினதற்காக ஸ்தோத்திரம். எல்லா போராட்டங்களும் விலகினதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, மனிதர்கள் முடிந்தது என்று சொல்லுகிற இடத்தில்தான் நீர் இதோ நான் ஆரம்பிக்கிறேன் என்று நீர் சொல்லுகிறீர். இயேசுவின் நாமத்தினாலே எல்லாம் முடிந்தது என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே எல்லாம் முடிந்தது என்பதை காதுகளினால் கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், மனதில் கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய ஆரம்பம் உண்டாகிறது என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நான் கட்டளை கொடுக்கிறேன், தடைப்பட்ட கதவுகள் திறக்கப்படுவதாக, எல்லா தடைப்பட்ட கதவுகளும் திறக்கப்படுவதாக, தாமதமான பதில்கள் எல்லாம் இப்பொழுது அருமை பிள்ளைகளுக்கு கடந்து வருவதாக, தாமதமான பதில்கள் கடந்து வருவதாக, வரவேண்டிய பணங்கள் வருவதாக, இவர்களிடத்தில் கடன் வாங்கி அதை ஏமாற்றினவர்கள் பணத்தை திரும்ப கொடுக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா விதமான ஆண்டவரை மறைத்து வைக்கப்பட்டதான, பிடுங்கப்பட்டதான, திருடப்பட்டதான, அடக்கப்பட்டதான ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் இப்பொழுது நான் விடுவிக்கிறேன். அவை கடந்து வருவதாக. ஆசீர்வாதங்களை இப்பொழுது நான் கட்டவிழ்க்கிறேன். அவை ஒவ்வொருவர் மேலும் கடந்து வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஒருத்தர் கூட விட்டு போக போவது இல்லை. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் உம்முடைய ஆசீர்வாதங்கள் சந்திக்கிறது. தாழ்த்தப்பட்ட எல்லா கதவுகளும் உயர்த்தப்படுவதாக ஆண்டவரே. மறைந்திருக்கக்கூடிய கதவுகள் எல்லாம் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. சங்கீதத்தின் புத்தகம் நூத்தி இரண்டு பதிமூன்றின் படி கர்த்தர் எழுந்தருளி இருக்கிறீர், சீயோனாகிய அருமை பிள்ளைகளுக்கு இரக்கம் பாராட்டுகிறீர், அதற்கு தயை செய்கிற காலம் இதுதான் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆண்டவரே தயை பாராட்டுகிற காலம் இதுதான் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆண்டவரே, இவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியதான இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறதற்கான குறித்த நேரமும் இதுதான் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இது முன்குறிக்கப்பட்ட நேரம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். Divine appointment time has come நாங்க சொல்றோம் ஆண்டவரே. Divine appointed time has come நாங்க சொல்றோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இந்த ஏழு நாட்கள்ல டிவைன் டைமிங் இயங்குவதாக, டிவைன் டைமிங் இயங்குவதாக, டிவைன் கேலண்டர் இயங்குவதாக. இந்த ஏழு நாட்கள்ல டிவைன் டைமிங், டிவைன் கேலண்டர் இயங்குவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஒரே நாளில் பதில் கடந்து வருவதாக, ஒரே அழைப்பில் மாற்றங்கள் உண்டாவதாக, ஒரே போன் கால்ல மாற்றங்கள் உண்டாவதாக, ஒரே அறிக்கையில் சாட்சி உண்டாகிறது.
ஒரே அறிக்கையில் சாட்சி உண்டாகிறது, ஒரே ஜெபத்தில் விடுதலை உண்டாகிறது, ஒரே ஜெபத்தில் விடுதலை உண்டாகிறது. ஆண்டவரே, லூக்காவின் புத்தகம் ஒன்னு முப்பத்தி ஏழுல நீங்க சொல்லி இருக்கீங்க, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லைன்னு சொல்லி இருக்கீங்க. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம். எல்லாம் சொல்லுங்க, ஆண்டவரே உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆண்டவரே, கூடாத காரியம் ஒன்றுமில்லை அப்படின்னா எந்த ஒரு காரியமும் அவரால் செய்ய முடியாதது அல்ல, எல்லாவற்றையும் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் செய்ய வல்ல தேவன். இப்பொழுது ஆண்டவரே அப்பா, தலைமுறை தலைமுறையாய் கடந்து வருகிற எல்லா வறுமையின் சுழற்சிகளை உடைக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலும் இரத்தத்தினாலும் வறுமையின் சுழற்சிகளை நாங்கள் உடைக்கிறோம். தோல்வியின் சுழற்சிகள் எல்லாவற்றையும் நாங்கள் உடைக்கிறோம். திருமண தடைகளை உடைக்கிறோம். பில்லி சூனிய கட்டுக்களை உடைக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே சபை வளர்ச்சி, ஊழிய வளர்ச்சி, அழைப்பை நோக்கி ஓடுதல் இவற்றில் காணப்படுகிற எல்லா தடைகளையும் நாங்கள் உடைக்கிறோம். வியாதியின் சுழற்சி, பலகீனத்தின் சுழற்சிகளை நாங்கள் உடைக்கிறோம். மன அழுத்தங்களை நாங்கள் உடைக்கிறோம். பயங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் உடைக்கிறோம். இந்த எல்லா சுழற்சிகளும் இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கப்படுகிறது. எல்லா புறக்கணிப்பின் சுழற்சிகள் இப்பொழுது முறியடிக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. உள்மன காயங்கள் எல்லாம் ஆறுவதாக இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே. கலாத்தியர் மூணு பதிமூனின் படி ஆண்டவரே, நீர் எங்களுக்காக சாபமானீர். ஆண்டவரே அப்பா, நியாயப்பிரமாணத்தின் சாபங்களுக்கு எங்களை நீக்கலாக்கி விட்டிருக்கிறீர். ஆண்டவரே அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதம் அருமை பிள்ளைகளுக்கு அற்புதங்களின் தொடக்கம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அற்புதங்களின் தொடக்கம் இந்த மாதம் என்று சொல்லுகிறோம். இந்த மாதம் சாட்சிகளின் தொடக்கம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இந்த மாதம் சாட்சிகளின் தொடக்கம் என்று சொல்லுகிறோம். இந்த மாதம் புதிய நிலையின் தொடக்கம் என்று சொல்லுகிறோம். இந்த மாதம் புதிய நிலையின் தொடக்கம் என்று சொல்லுகிறோம். ஏழு நாட்கள், ஏழு நாட்கள், ஏழு அற்புதங்கள், ஏழு வகையான அற்புதங்கள், திடீர் திருப்பங்கள், ஏழு திடீர் திருப்பங்கள். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் விசுவாசத்தோடு எதிர்பார்க்கிறோம் ஆண்டவரே. ஏழு நாட்களில் ஏழு அற்புதங்கள், ஏழு திடீர் திருப்பங்கள் அருமை பிள்ளைகளுக்கு உண்டாகிறது என்று சொல்லுகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் உடனடி மாற்றங்கள் உண்டாகிறது. இயேசுவின் நாமத்தில் ஆழமான சீரமைப்புகள் உண்டாகிறது. நிலையான ஆசீர்வாதங்கள் கடந்து வருகிறது. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த ஜெபம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்களுக்கான அற்புதங்களை குறித்து நீங்க பதிவு பண்ணுங்க கமெண்ட்ல. அதே நேரத்துல நீங்க இந்த ஜெபத்தின் மூலமாய் பெற்றுக்கொள்ளுகிற சாட்சிகளையும் நீங்க கமெண்ட்ல பதிவிடுங்க. உங்களுக்காக நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஊழியத்திற்காகவும் திருச்சபை வளர்ச்சிக்காகவும் தொடர்ந்து ஜெபிங்க. இந்த ஊழியம் ஜெபம், வார்த்தை, வல்லமை, அபிஷேகம் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமையான ஊழியம்னு நீங்க விசுவாசிச்சீங்கன்னா இந்த ஊழியத்துல ஒரு பங்காளராக இணைந்து கொண்டு மாதம் தோறும் ஒரு விசுவாச காணிக்கையை விதைக்கிறேன்னு சொல்லி நீங்க விதைக்க ஆரம்பியுங்கள். அப்படி இந்த ஊழியத்துல பங்காளராக இணைந்து கொண்டு ஏராளமானோர் விதைத்து ஆசீர்வாதங்களை அறுவடை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் அதில் ஒரு பங்காளராக இணையுங்கள். பங்காளர்களுக்காக நாங்கள் தினமும் பலமுறை நாங்கள் ஜெபிக்கிறோம். ஸ்கூல் ஆஃப் பிரேயர்னு சொல்லி ஒரு கோர்ஸ் நடந்துட்டு இருக்குது. விருப்பமுள்ளவர்கள் அதுல ஜாயின் பண்ணி கொள்ளலாம். கொடுத்திருக்கிற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்க. ப்ரொஃபட்டிக் பிளெஸிங் மீட்டிங் வருகிற வெள்ளிக்கிழமை நடக்குது. அந்த தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூட்டத்துல நீங்க கலந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அதுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கொடுத்திருக்கக்கூடிய எண்கள்ல நீங்க மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. எல்லா காரியத்துக்கும் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you.